ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, பொறுமை போதனை சரியா? கஷ்டத்தோடு உங்களை தரிசிக்க வந்தால் கஷ்டத்தை சகித்து கொண்டு பொறுமையோடு இருங்கள், பாபா சரி செய்து விடுவார் என்று போதனை செய்து அனுப்புகிறீர்கள். எங்களுக்கு தெரிந்த ஒன்றை எங்களிடமே எதற்காக சொல்லி அனுப்பி எங்கள் நேரத்தை வீணடிக்கிறீர்கள் என்று பக்தர்கள் கேட்கிறார்கள். உங்களுக்கு தெரிந்த ஒன்றாக இருக்கிற விஷயம் உங்களால் உணர முடியாத விஷயமாக இருக்கிறது. உங்கள் நேரத்தை வீணடிப்பது அல்ல, கஷ்டத்தை வீணடிக்கவே நான் அவ்வாறு சொல்கிறேன். பாபா சொல்கிறார், உனக்கும் எனக்கும் நடுவில் உள்ள நீ நான் என்னும் மதில் சுவரை உடைத்து முழுக்க நாசம் செய்வாயாக. அப்பொழுது நமக்கு போகவும் வரவும் பயமில்லாத ஒரு மங்களமான பாதை கிடைத்துவிடும் என்று. எத்தகைய நிலையிலும் பாபா நமக்குள் இருக்கிறார் என்ற உணர்வும் தெளிவும் இருந்தால் நமக்கு பதற்றம் வராது. நம்மை தாக்குகிற எதுவும் அவரை தாக்குகிறது என்ற தெளிவிருந்தால் நமக்கு சோதனை தெரியாது. நாம் பயப்படாமல் இருப்போம். அவர் உங்களுக்குள் இருக்கும் போது நீங்கள் அவராகவே இருக்கிறீர்கள். ஆகவே கடவுளுக்கு கஷ்டமில்லை. அது அவரது லீலை என அறிந்திருப்பதால் தாமாக சரியாகிவிடும் என்கிறேன். அவ்வளவுதான். உன் விருப்பம் நிறைவேறும் நேரம் வரும். சாய்பாபா மிகப்பெரிய அற்புத மகான். தனது பக்தர்கள் மீது நிஜமான அன்பு கொண்டவர். பக்தர்களை கஷ்டங்களில் இருந்தும் கவலைகளில் இருந்தும் கைதூக்கிவிட அவதரித்து வந்தவர். பக்தர்களின் நலனை மட்டுமே கவனத்தில் வைத்து செயல்படுகிறவர். தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற பக்தர்கள் எந்தவித சிரமத்தையும் மேற்கொள்ளக்கூடாது என்பதில் கவனமாக இருப்பவர். தன்னை மட்டுமே லட்சியமாக கொண்டிருந்தால் போதும், தன் பக்தர்களுக்காக எல்லா வேலைகளையும் அவர் செய்து முடித்து விடுவார். இந்த தகவலை அவர் பலமுறை கூறியுள்ளார். எப்போதும் சாயி சாயி என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும், உங்களை ஏழு கடலுக்கும் அப்பாலும் கொண்டு போய் சேர்ப்பேன் என்று உறுதியளித்தார். சாயி சாயி என்று சொல்லிக் கொண்டிருந்தால் போதுமா? சொன்னால் பலன் கிடைக்குமா? சாயியின் சங்கத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் இதற்கு அர்த்தம். சத்சரித்திரம் 19ஆம் அத்தியாயத்தில் தனது குருவின் பெருமையை பேசுகிற இடத்தில் பாபா தனது பக்தன் இருக்க வேண்டிய விதத்தை சூசகமாக குறிப்பிட்டுள்ளார். படித்து பாருங்கள்.
சாயியின் சங்கத்தில் இருப்பது என்றால் என்ன பொருள்? எப்போதும் அவரது நினைவுடன் இருக்க வேண்டும் என்பது பொருள். சில சமயம் நான் அவரது காலடியில் இருக்க அனுமதிக்கப்பட்டேன். சில சமயங்களில் கடல் கடந்து இருந்தேன். ஆயினும் எப்போதும் அவரது சங்கமத்தின் சுகத்தை அனுபவித்தேன் என்று பாபா தனது குருவின் மேன்மையை கூறினார். நீங்கள் எங்கிருந்தாலும் அவர் மீது மாறாத அன்பு செலுத்தினால் போதும். அவரை நினைவுபடுத்திக் கொண்டே இருந்தால் போதும். உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி விடுவார். யார் ஒருவர் பிரிதொன்றின் மீது நாட்டம் இல்லாமல் அவர் மீதே நாட்டம் செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு அனைத்தும் கிடைத்துவிடும் என்பது அனுபவம். நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் இருங்கள், என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், ஆனால் நான் எப்போதும் உங்களை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று கூறினார் பாபா. எப்போதும் பக்தனையே நினைத்து பக்த நாம ஸ்மரணம் செய்கிறவர் நம் பாபா. ஆகவேதான் சாயி பக்தர்கள் எப்போதும் தைரியமாக இருக்க வேண்டும் என நான் போதிக்கிறேன். நமக்கு தேவையான ஒரு விஷயத்தில் கால தாமதம் ஆகலாம், கேட்டது கிடைக்காதிருக்கலாம். உடனே மனம் உடைந்து விடாதீர்கள். பொறுமையை கடைபிடியுங்கள். உங்களையே நினைத்து கொண்டிருக்கிற அவர் உங்கள் சார்பாக நினைப்பார் என்பதில் தெளிவு கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே அவர் நினைப்பார். அவர் நினைப்பது மட்டுமே நடக்கும். வழி தெரியாமல் தவிக்காதீர்கள். நிச்சயமாக வழியை காட்டுவார். அதுவரை பொறுமையாக இருக்க வேண்டும். நீங்கள் அவரது நினைவாக எப்போதும் இருந்தால் பதற்றப்படவோ நடப்பதை நினைத்து துக்கப்படவோ மாட்டீர்கள். ஏனெனில் நீங்கள் அவரது சங்கத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் சார்பாக அவர் செயல்படுகிறார். உங்கள் பிரச்சனை அனைத்தையும் அவர் பார்த்து கொள்கிறார். அப்படி என்றால் இதுவரை ஏன் காட்டவில்லை என்றுதானே கேட்கிறீர்கள்? அதற்கு இன்னும் நேரம் வரவில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நாம் செய்ய முடியாததை நாள் செய்யும் என்பார்கள். நேரம் என்பது அவ்வளவு முக்கியமானது. எல்லாவற்றிற்கும் நேரம் உண்டு. உண்டாக்க ஒரு காலம், பயன்படுத்த ஒரு காலம், அதை தள்ளி வைக்க ஒரு காலம், அழிக்க ஒரு காலம் என ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு காலம் இருக்கும்போது நமக்கும் காலம் வர வேண்டும் அல்லவா?
அந்த நேரத்திற்காக காத்திருங்கள். தைரியமாக இருங்கள். இதுவரை எந்த கஷ்டம் உங்களை பாதித்ததோ தெரியாது. மிக விரைவில் உங்கள் நேரம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். என்னையும் என் வாழ்க்கையையும் என் லீலைகளையும் மனமொப்பி கசிந்துருகி ஒரு மனிதன் நிஜமாய் பாடிக்கொண்டே இருந்தால் அவன் முன்னால் நான் போய்க்கொண்டே அவனின் அனைத்து திசைகளிலும் பக்க பலமாக நானே இயங்குவேன். என் லீலைகளை பாடுவோருக்கு எல்லையற்ற ஆனந்தத்தையும் கிட்டவே கிட்டாத போதுமென்ற திருப்தியையும் அளித்து விடுவேன். இதை நம்புங்கள். இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லாத போது உன் துன்பம் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? எனவே துணிந்து செல். துணைக்கு நான் வருகிறேன். என்னை எப்போதும் தங்கள் இதயத்தில் நிலைநிறுத்திக் கொள்வோர் பலவீனர்கள் ஆக மாட்டார்கள். தாயும் நீயே, தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உறவும் நீயே. உலகாளும் சாயப்பா, உந்தன் பொற்பாதம் சரணம் அப்பா. சர்வம் சாய்மயம். ஜெய் சாய்ராம்.